அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது Kallipadi Sethupathi-யின் குரல். நேற்றைய தினம் நடந்த ஒரு மிக முக்கியமான விடயம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைவராலும் உற்று நோக்கி கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் நாளாகவுமே இருந்தது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக அவரிடம் சின்னம் இருக்கக்கூடாது, அங்கீகாரம் பறிபோக வேண்டும் என்கிற நோக்கோடு மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பு ஆதரவாளர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டதாக நாம பார்த்தோம். வழக்கில் குறிப்பிட்டது என்னன்னாக்க, மருத்துவர் ஐயா அவர்கள் தான் தலைவர், அவர்தான் நிறுவனரும் கூட, எனவே அவருக்கு தான் அத்துணை அதிகாரங்களும் உண்டு. எனவே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு இந்த வழக்கு பதிவு செய்தாங்க. இதை விசாரித்த நீதிபதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தரப்பிலிருந்து கொடுத்த ஆவணத்தின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் அவருக்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. நீங்க இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா சின்னம் என்பது முடக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, முடக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு தரப்பும் வந்து ரெண்டா பிரியிறீங்கன்னா வெவ்வேறு சின்னத்தில் போட்டிட்டு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சின்னத்தை முடக்கி விட்டார்கள், சின்னம் பறிபோனது, சின்னம் இனி பாமகவுக்கு கிடையாது என்பது போன்ற வகையிலான செய்திகளை பரப்ப தொடங்கிட்டாங்க. நடந்தது இதுதான், சின்னம் முடக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே போல தேர்தல் ஆணையம் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரத்தை திரும்ப பெற்றுவிட்டதாக ஒரு செய்தியை இணையத்தில் சிலர் பரப்பியிருந்தாங்க. அது உண்மையான்னு கேட்டால் கிடையாது. தேர்தல் ஆணையம் அவ்வாறு எந்த ஒரு கடிதத்தையும் திரும்பி பெறவில்லை என்பதை உறுதி செய்திருக்கிறது. அதெல்லாம் எதுவுமே திரும்பி பெறல. அப்படி நீங்க இந்த சின்னம் உங்களுக்கு வேணும்னு உரிமை கொண்டாடுறீங்கன்னா, உரிமை இயல் நீதிமன்றம் எனக்கூடிய நீதிமன்றம் இருக்கிறது. இந்த வழக்கில் சிவில் கோர்ட் இருக்குது. சிவில் கோர்ட்டுக்கு போய்க்கோங்க. அங்கே போயிட்டு நீங்கள் பாதி பிரதிவாதியாவோ எதிர் எதிர் தரப்பில் நீங்கள் உங்களுடைய பெட்டிஷனை ஃபைல் பண்ணி கேஸ் அங்கே நடத்திங்க, இங்கே நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அதாவது அந்த ஜுடிஷியல் சொல்லிட்டாரு. ஸோ ஹானரபிள் ஜஸ்டிஸ் சொன்னது இது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. இப்போ சிவில் கோர்ட்டுக்கு போனால் என்ன நடக்கும்? ரெண்டு தரப்புமே கேஸ் ஃபைல் பண்ணுறாங்கன்னா 7 வருஷம் இழுக்கும் இந்த கேஸ். ஐயா தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இந்த சின்னம் இருக்கக்கூடாது, இப்போ எங்களுக்கு தான் சொந்தன்றாங்க. அண்ணன் தரப்பில் இந்த சின்னம் எங்களுக்கு தான்றாங்க, நான் தான் தலைவர்னு. இந்த 7 வருஷமும் சின்னம் முடக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதான்னா பெருமளவில் குறைவு என்று சொல்லுகிறார்கள் வழக்கறிஞர்கள்.
யாருக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கோ அந்த அங்கீகாரம் இருக்கும். 7 வருடத்தில் ஒரு தரப்பு ஹியரிங் அப்பீல் ஆகிட்டு இருக்க வேண்டியதுதான். 7-8 வருஷம் ஆகிடும் இந்த கேஸ் வரத்துக்கு. இதுதான் தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி. நாம் இதை சொல்றது கூட செய்தி வடிவு தான், அவ்வளோதான். சின்னம் முடக்கப்படலை, தேர்தல் ஆணையத்தினுடைய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் திரும்ப பெறலை, இது அப்படியே தான் இருக்குது. இப்போ அடுத்து சிவில் கோர்ட்டுக்கு போவாங்களா, அப்பீல் பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. ஆக மொத்தம் இந்த தேர்தல் எவ்வாறு இருக்கும் என்பதை கணிக்க முடியாத, யூகிக்க முடியாத ஒன்றா இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்த அவ்வப்போதைய தகவல்களை உங்களிடத்தில் பகிர்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.